உலகம் அமைதியா இருக்கணும்னா என்ன செய்யணும்? அதெல்லாம் நம்ம யோசிக்க தேவையில்ல. அதெல்லாம் அண்ணன் அமெரிக்காவுக்கு கடவுள் குடுத்துருக்காரு. அதனால அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு நம்பி நம்மளா விலகிக்கணும். அவன் சொல்றதெல்லாம் நம்மளா கேட்டுக்கணும். இதுதான் இதுவரை நடந்துகிட்டு இருக்கு. இனிமேலும் நடக்கும். எவ்வளவு காலம்டா போகும்? அமெரிக்கா அண்ணனா இருக்கிற வரையும் இது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும். சரி இருக்கட்டும். இப்ப அண்ணன் அமெரிக்கா என்ன பண்றான் அப்படிங்கிறதான். அண்ணன் அமெரிக்காவுக்கே அண்ணன் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் ஆட்சி காலத்துக்குள்ள அமெரிக்கா வருது, உலகமும் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். ட்ரம்ப் வரும்போதே சொல்லிட்டார், உலகத்தோட அமைதி தான் முதல் டார்கெட். அந்த அமைதியை நான் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி கொண்டு வர போறேன் அப்படிங்கிறத. அப்ப இப்ப நடக்கிற ஆயுத வியாபாரம் உனக்கு பத்தலை அதானே அப்படின்னு நினைச்சோம்னா அதுவும் இருக்கு. அதுக்கு மேல உலகம் அமைதியா இருக்கணும். நம்ம நினைக்கிற இடத்துல மட்டும் யுத்தம் வரணும், நம்ம நினைக்காத இடத்துல யுத்தம் வரக்கூடாது அப்படிங்கிற தியரிய ரொம்ப வலுவா எடுத்துட்டு போற நாடு அமெரிக்கா. ஆனா சில இடங்கள்ல அதுக்கு வழியே வரமாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எந்தெந்த நாடுகள் கிட்டலாம் அணு ஆயுதம் இருக்கோ அந்த நாடுகளை உரசவோ வம்பிழுக்கவோ மற்ற நாடுகள் தயங்குறார்கள். அணு ஆயுத பலம் இருக்கக்கூடிய நாடுகள் நம்மளோட யுத்த ரேடார்ல இருந்து தப்பிச்சுக்கிறாங்களே, நம்ம வச்சதை அங்க நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு சின்ன மன உறுத்தல் இருந்துகிட்டே இருந்திருக்க மாட்டேங்குது. இப்ப அதை நோக்கி போக ஆரம்பிக்கிறார்கள். முதல்ல எங்க போவார்கள்? இந்த மாதிரி இருக்கும்போது ஏற்கனவே இருக்கிறவன்கிட்ட போக மாட்டார்கள். அது செகண்ட் ஆப்ஷன் தான். இந்த வர ஸ்டேஜ்ல, உபயோகிக்கிற ஸ்டேஜ்ல, தயாரிக்கிற ஸ்டேஜ்ல இருக்கிற பயப்புல யாரு, அவனை முதல்ல தூக்கு அப்படிங்கிறதான். ரெண்டாவது, அந்த கூட்டத்திலே வீக்காவும் நம்ம ஏமாந்தனால அவன் கையில அணு ஆயுதம் வந்தது யாரு அப்படின்னு பார்த்து அந்த பையில தூக்கு அப்படின்னு ரெண்டு அசைன்மெண்ட்டை வெள்ளை மாளிகை இப்ப டேபிள்ல எடுத்து வச்சிருக்கு. அண்ணன் ட்ரம்ப் வரவும் அதுல கையெழுத்து போட்டுருவார். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பேப்பரை எடுத்து வைக்க சொன்னதே அவர் தான். டேய் நான் உள்ள வர்றதுக்கு நாளாகும், அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பேப்பரை எடுத்து வச்சு இந்த திசையில அமெரிக்காவோட மொத்த எந்திரமும் போங்க அப்படின்ட்டார். அந்த ரெண்டு பயலுக யாரு அப்படின்னா, ஒண்ணு நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஈரான், இன்னொன்னு நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பாகிஸ்தான் வீணா போன பயலுக. ரெண்டு பயலுகளோட அணு ஆயுத திட்டங்கள், கனவுகள், அணு ஆயுத கையிருப்பு எல்லாத்தையும் பிடுங்கி எழுதி வரலாற்றுல நாங்க அணு ஆயுதத்தை நோக்கி போனோம் அப்படின்னு பேசிக்கன்னு ஈரானுக்கும், வரலாற்றுல எங்ககிட்டயும் அணு ஆயுதம் இருந்துச்சு அப்படின்னு பேசிக்கன்னு பாகிஸ்தானுக்கும் செஞ்சிருவோம் அப்படிங்கிற முடிவை இப்ப அமெரிக்கா வலுவா எடுத்துருச்சு. ஈரானுக்கு அமெரிக்கா நுழையும் போது அதோட சாதகம் பாதகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கணிக்க முடியாத அளவுக்கு மைலேஜையும் எடுக்க முடியும், நமக்கு நெகட்டிவாகவும் மாறும். ஒரு தள்ளாட்டம் இருக்கும், அவ்வளவுதான். அந்த இடத்துல ஒரு பெரும் தள்ளாட்டத்தை உலகம் சந்திக்கும். அதுல நம்ம மட்டும் விதிவிலக்கா மாற முடியாது. இந்த பக்கம் பாகிஸ்தான்ல எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரும் கொண்டாட்டத்துக்குள்ள போவோம். அதே சமயம் அங்கேயுமே சில தள்ளாட்டங்கள் இருக்கும்னு சொல்ல முடியாது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த அணு ஆயுதம் மட்டும் கையை விட்டு போனதுக்கப்புறம் ஆப்பிரிக்கால நடக்கிற கலவரங்களோ, இல்ல மிடில் ஈஸ்ட்ல இருந்து வளைகுடா வரை நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், கலவரங்கள், இதுக்கெல்லாம் உச்சபட்சமா பாகிஸ்தானுக்குள்ள நடக்கும். ஏன்னா அங்கெல்லாம் ஒரு அரசாங்கங்களோ கவுந்து இராணுவ ஆட்சி வந்து கலவர பூமியா மாறுச்சு, இல்ல இராணுவ ஆட்சி மாறி கலவர பூமி, இந்த மாதிரி ஏதோ ஒரு டைட்டில் கார்டை எடுத்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடலாம். பாகிஸ்தானை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. ஆறு மாசம் இராணுவ ஆட்சி, ஆறு மாசம் மக்களாட்சி, ஆறு மாசம் எதிர்கட்சி ஆட்சி, ஆறு மாசம் நீதித்துறை ஆட்சி, ஆறு மாசம் எவனுமே ஆள் இல்லடா, ஐஎம்எஃப் வாசல்ல நிக்கிறோம், அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து நாங்க ஃப்ரீயா ஆண்டுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தியரி. இப்படி பல விஷயங்களை அஃபீஷியலா இருக்கும்போதே, அஃபீஷியலா ஒரு அரசாங்கம்னு லேபிள் இருக்கும்போதே, லேபிளே இல்லாதப்ப அல்ல ஒட்டுமொத்த பயல்கள்ல முக்காவாசி பயல்களுக்கு மேல தீவிரவாத சிந்தனை மட்டும்தான். அப்ப அந்த பயல்கள் கிட்ட ஒண்ணுமே இல்லாதப்ப பெரும் அதிர்ச்சி ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இருக்கு. இது ரெண்டுமே அமெரிக்காவுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஏன் அப்படின்னா ஈரானை, அதாவது அவர்கள் டார்கெட்டா அணு ஆயுதம் இல்லாத ஈரானை உருவாக்கிடணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா அங்க நினைக்கும் போதெல்லாம் வம்பிழுக்க முடியும், நினைக்கும் போதெல்லாம் என்ன வேணாலும் செய்யலாம். அதே மாதிரி அணு ஆயுதம் இருக்கக்கூடிய பட்டியல்ல இருந்து ஒரு பயலை தூக்குறாங்க. தூக்குறது மூலியமா அடுத்த கட்டம் இருக்கக்கூடிய எல்லா பயல்களுக்கும் ஒரு பயம் வரும். அணு ஆயுதம் அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாது, அமெரிக்கா நினைச்சா நம்மள்ட்ட இருந்து புடுங்கிரும், அதை பாதுகாக்கணும், அதோட அப்டேஷன் போறதை கொஞ்சம் தவிர்க்கணும், இல்லை அப்டேஷன் போறதோட செலவை பாதுகாக்கிறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ரூட்டை மாற்ற வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆளாவார்கள். இதுவும் ஒரு தனி மைலேஜ் தான். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறது, இந்த ஆசிய கண்டத்துல அணு ஆயுதம் இருக்கிற ஒரு பயலை கலட்டி விட்டா ஆட்டோமேட்டிக்கா அந்த பையன் தீவிரவாதம் வேற. இந்த பயல்கிட்ட அணு ஆயுதம் வந்தது முழுசா ஒரு நாடு மாதிரி ஒரு போர்வையை போத்தி இயங்குனது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணன் அமெரிக்காவோட பார்வை. அந்த பார்வை இப்ப பறி போச்சு, பார்வை வக்கரமாயிருச்சு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அங்க இருந்து ஒரு பூதம் வெடிக்கும். பாகிஸ்தான் சார்ந்த, அதாவது ஆப்கானிஸ்தான் சார்ந்து பல ஏற்பாடுகள் செஞ்சு ஸ்மூத்தா வண்டியை ஓட்டிட்டோம். ஆனா பாகிஸ்தான் சார்ந்து வண்டி ஓட்டவே முடியாதுடா. எல்லா பேரும் அந்த ஒரு நிலப்பரப்பை பார்த்து இந்த சைடு ஆசிய கண்டத்துல உள்ளவன் பூரா அதிர்ச்சியில இருந்துக்க அப்படின்னு கிளச்சி விடும்போது சீனா சார்ந்து நகர்த்தவும் அமெரிக்காவுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். அடேங்கப்பா, சீனால நினைச்சதெல்லாம் செய்யலாம். எங்க உட்காந்து? பாகிஸ்தான்ல உட்காந்து அழகா செய்யலாம். பதிலுக்கு சீனா ஏறி மேய்ஞ்சு வாஷிங்டன் டிசியை போய் தாக்கிருமா அப்படின்னு கேட்டா, வாஷிங்டன் டிசின்னு சீன அதிபரோட டேபிள்ல எழுதி வச்சு கூட பார்க்க முடியாது, நேரம் இருக்காது. காரணம், இங்க ஆயிரம் இயக்கங்கள் இருந்து உய்கூர் முஸ்லீமுக்காக உயிரை விடுறேன் அப்படின்னு சொல்லி சீனாவை தாக்கும்போது சீனாவால என்ன பண்ண முடியும்? இவனுங்களை சமாளிக்கிறதே பெரும் பிரச்சனை ஆயிரும். அது போக அரக்கன் ஆர்மியை தூண்டி விட்டு தலாய் ராமாவை கொல்ல பார்த்த சதிக்கும், அடுத்த தலாய் ராமாவை கடத்தின சதிக்கும் பழி வாங்குறோம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது சீனாவால என்ன செய்ய முடியும்? வாஷிங்டன் டிசின்னு எழுதி வச்சு திட்டமா போட முடியும்?
அவங்க நாட்டுக்குள்ள ஏசி கரண்ட் ஓடுதா, டிசி கரண்ட் ஓடுதா, அதை பாதுகாக்கவே அதிபர் xi jinping நேரம் சரியா போகும். இப்ப இந்த ரெண்டு அருமையான திட்டங்களை போட்டு வெள்ளை மாளிகை முன்னகர்ந்துருச்சு. ஒண்ணு, ஈரான் அணு ஆயுதம் இல்லாத நாடா மாறிடும், கனவு தான், மீண்டும் கனவு காண்றோன்னு போயிடணும். அதே மாதிரி பாகிஸ்தான்கிட்ட உள்ளதை புடுங்கிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ள ட்ரம்ப் வந்துட்டார். இது நமக்காகவா அப்படின்னு கேட்டா நமக்காகலாம் இல்லை, அவருக்காக அவர் செய்கிறாரு. இதுல அடிஷ்னலா சந்துல போய் மைலேஜை நம்ம உருவிட்டு வரப்போறோம். அதனால இது நமக்கு நல்ல விஷயம்தான். ஈரான் சார்ந்து நடக்கும்போது ஒட்டுமொத்த உலகமும் தள்ளாடுற மாதிரி நம்மளும் தள்ளாடுவோம். அன்னைக்கு என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோ எடுத்து இந்தியா கரையேறிடுங்கிறது யதார்த்தமான உண்மை. அதே சமயம் இந்த ஒட்டுமொத்த விஷயங்கள்லையும் படிப்படியா ட்ரம்ப் நிர்வாகம் எதை நோக்கி நகருது அப்படின்னா டார்கெட் சீனா தான். டார்கெட்டை அச்சீவ் பண்ண பல ரூட்டுகள் எடுக்கிறார்கள். அந்த பல ரூட்டுகளும் எங்க போய் நிக்குது அப்படின்னா சீனாவை நோக்கி தான். உதாரணத்துக்கு சிரியா விழுந்த உடனே அடுத்து ஈரான் தான் அப்படின்னு சொல்லும்போது ஈரான் ஆட்டோமேட்டிக்கா வர டெஸ்டினேஷன். ஆனா நாங்க பைபாஸ்ல இந்த பக்கம் சீன அதிபருக்கும் ரூட் வெட்டியிருக்கோம் தெரியுமா அப்படின்னு தான் மிரட்டுறார்கள். அதே மாதிரி ஈரானோட அணு ஆயுதத்தை தூக்குறோம் அப்படின்னோடனே இந்த பக்கம் பேரலர் ரூட்டு பாகிஸ்தான், ஆனா இது ரெண்டும் மெயின் டார்கெட் சீனா அப்படின்னு சொல்லி மீண்டும் சீனா பேர் தான் வெள்ளை மாளிகையில அடிபடுது. இது எல்லாமே அதிபர் xi jinpingக்கு ஒரு மரண பயத்தை கொடுக்குது. ஐயே, இதெல்லாம் நான் உணர்ந்துட்டேன், உணர்ந்த நாள் தானே எல்லா பக்கம் உள்ள பிரச்சனையை முடிக்கிறேன், மெயினா இந்தியா கூட பிரச்சனையை பூரா முடிக்கிறேன். அந்த பயலுக புரிஞ்சுக்காம மேற்கொண்டு மேற்கொண்டு என்னை வம்பிழுக்கிறாங்க. இந்த பையன் ஆக்ரோஷத்தை கூட்டிக்கிட்டு இருக்கான், எப்படி தப்பிக்கிறோம் பொழைக்கிறோன்னே தெரியாம சீனாக்குள்ள சீன அதிபர் தவிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. தவிக்கட்டும். ஏன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைச்சாலும் சரி தைவானை நோக்கி கப்பல் அனுப்புறது, இந்திய எல்லைகளை எட்டி பார்ப்போமான்னு குளோபல் டைம்ஸ்ல எழுதுறது அப்படின்னு பிஸி ஆயிடுவாங்க. மூச்சு விடவே நேரம் கொடுக்கக்கூடாது. அப்ப மட்டும்தான் சீனாவை நினைச்ச மாதிரி முடிச்சு கட்ட அன்னை அமெரிக்காவாலேயே முடியும். அந்த திசையை நோக்கி அவர்களும் போறார்கள். பேரலரா சீனாவை நோக்கி எவ்வளவு வெறித்தனமா முன்னேறும் போதும் இந்தியா அதுல மைலேஜை எடுத்துக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்கா. இது இயற்கை நீதி. இந்த இடத்துல ரொம்ப காலமா செஞ்ச பாவத்துக்கு அமெரிக்கா பரிகாரம் தேடுதுன்னு கூட வச்சுக்கலாம். காரணம், பாகிஸ்தான் வளர்ந்ததும் சரி, சீனா பைய இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கும் சரி, அமெரிக்கா நடுவுல நடுவுல ஒரு இக்கு வைக்கிற மாதிரி இந்தியா ரஷ்யா உறவு ஹம் மாட்டிக்க, இந்தியா ரஷ்யா உறவு ஹம் மாட்டிக்க, இப்படி வேலையை பார்த்தான். என்னைக்கு ரெட்டை கோபுரம் தகர்ந்துச்சோ அதுக்கப்புறம் இந்தியா ரஷ்யா உறவெல்லாம் தூக்கி வச்சுட்டு இது சுத்தப்படாது அப்படின்னு பாகிஸ்தானுக்கு மெல்ல மெல்ல தன்னோட எல்லா லீலைகளையும் குறைச்சாங்க. அதுக்கப்புறம் நான் தான் நம்பர் ஒன் தெரியுமா, நாலு வருஷம்தான் அமெரிக்கா ரெண்டாவது இடம் அப்படின்னு சீனா பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் சீனாவையும் கீழே இறக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரஷ்ய இந்திய உறவு அப்படிங்கிற ஆட்டத்துல இருந்து வெளியில வந்தாங்க.
இந்த கேப்ல நம்ம தூங்கிட்டு இருக்காம, போடா லூஸ் பயலே, இந்தியா சார்ந்து நாங்க நகருவோம். எங்களுக்கான மைலேஜ மட்டுமே நாங்க பார்ப்போம். அதுக்குன்னு யாரையும் தூக்கி போட்டு மிதிக்க மாட்டோம் அப்படின்னு அணிசேரா கொள்கையை தூக்குன உடனே, ஆஹா இந்தியா ரொம்ப அலர்ட்டா இருக்கு. நம்ம இந்தியாவுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சா மட்டும்தான் நம்மளோட டார்கெட்டை பூரா ரீச் பண்ண முடியும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கா இந்தியாவோட மைலேஜுக்கு குறுக்க வராம அமெரிக்கா நிக்குது. சீனாவை நோக்கி போகும்போது அந்த வேகம் அதிகரிக்கும், இந்தியாவோட வளர்ச்சி அதிகரிக்கும்ங்கிறது யதார்த்தமான உண்மை. அப்படி வளர்ச்சி அதிகரிக்கும் போது எதிரிகளோட குடைச்சல் கம்மியானாலும், எதிரிகளே ஒளிஞ்சு போனாலும் சிறப்பான எதிர்காலம் இந்தியாவுக்கு இருக்கு. அதை நோக்கி டெல்லி போய்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.